பிரான்சில் வீடொன்றில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 46 வயதான போலீஸ் அதிகாரியான மகன் தனது பெற்றோரை சுட்டுக் கொலை செய்ததுடன் தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த வெள்ளிக்கிழமை மொசெல் பகுதியில் உள்ள குக் கிராமம் ஒன்றில் உள்ள வீடொன்றின் மூன்று சடலங்களும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. 70 வயதுக்கு மேற்பட்ட பெற்றோர் உட்பட மகன் ஆகியோரின் சடலங்கள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. போலீஸ் அதிகாரியாக பணிபுரியும் 46 வயதுடைய மகன் தனது சேவை துப்பாக்கியால் தனது பெற்றோர் இருவரையும் கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. முதியவர்களை பராமரிக்கும் தாதி ஒருவர் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது சடலங்களை பார்த்து அதிர்ச்சியடைந்து போலீசாரை அழைத்துள்ளார். கொல்லப்பட்ட பெண் நீண்டகாலமாக நோயுடன் அவதியுற்று வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த போலீஸ் அதிகாரி தனது பெற்றோருடன் வசித்து வந்தார். அவர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். ஆனால் அவரால் அத்தகைய செயலை செய்ய முடியும் என யாரும் நினைக்கவில்லை என சக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். மொசல் பகுதியில் சுமார் 20 ஆண்டுகளாக போலீஸ் அதிகாரியாக பணியாற்றி வந்துள்ளார். மிகவும் நேர்த்தியான அதிகாரியான செயற்பட்ட அவரின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி யாரிடமும் பெரிதாக வெளிக்காட்டவில்லை என அவரது நண்பர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.